Hello all, ஒரு புதிய தொடர்கதையின் மூலம் உங்களுடன் இணைவது நான் தீபா. இது Neeyum Naanum Anbae, அத்தியாயம் ஒன்று. அது ஒரு மாலை வேளை. கல்லூரி முடிந்து மாணவ மாணவியர்கள் தாங்கள் தங்கும் விடுதி, வாடகை வீடு, சொந்த வீடு என்று அவரவர்கள் இருக்கும் இடம் நோக்கி கிளம்பினார்கள். இதில் நண்பர்கள், காதலர்கள் என்று பலர் ஆங்காங்கே நின்று பேசி அரட்டை அடித்து கொண்டிருந்தார்கள். அந்த கல்லூரி வளாகம் இருபாலர் படிக்கும் பொறியியல் மற்றும் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இரண்டிற்கும் பொதுவான வளாகம் என்பதால் பல துறைகளை சேர்ந்த மாணவ மாணவியர்கள் அந்த வளாகத்தில் காணப்பட்டனர். நம் கதாநாயகன் பிரதாப்பும் அங்குதான் பொறியியல்
இசிஇ நான்காம் ஆண்டு படித்துக் கொண்டிருக்கிறான்.
இசிஇ துறை சீனியர் மாணவர்கள் என்றாலே தனி கெத்துதான். அவர்களுக்கு என ஒரு ட்ரெஸ் கோட், யாரையும் ராகிங் செய்யக்கூடாது, பெண்களுடன் பேசக்கூடாது, வாலிபால், ஹாக்கி, ஃபுட்பால் என்று விளையாட்டின் மீது அதிக கவனம். இவ்வாறு தங்களுக்கென்று தனி கொள்கையுடன் திரிவார்கள். அன்று மாலை கல்லூரி முடிந்து வழக்கம் போல் பிரதாப்பும் அவன் நண்பர்களும் பேசி அரட்டை அடித்து கொண்டிருந்தனர். அந்நேரத்தில் காற்றின் வேகம் அதிகமாக இருந்தது. திடீரென அவன் முகத்தை ஒரு வெள்ளை துப்பட்டா பறந்து வந்து மூடியது. அவன் அந்த துப்பட்டாவை முகத்திலிருந்து எடுக்கும் வேளையில் ஒரு பெண் அவனை நோக்கி ஓடி வந்து, சார், அது என் துப்பட்டா தான் என்று சொன்னாள். உடனே பிரதாப், என்னது சாரா? நான் என்ன உனக்கு கிளாஸ் எடுக்கிற வாத்தியாரா? சாருன்ற? ஆமாம், உனக்கு ஒரு துப்பட்டாவை கூட ஒழுங்காக போட தெரியாதா? மூஞ்சிய பாரு என்று சொல்லி துப்பட்டாவை அவள் முகத்தில் வீசினான். அதற்கு அவள், இல்லைங்க சார், காற்றுல பறந்து வந்துடுச்சு என்று அவள் சொல்ல, ஏய், என்ன மறுபடியும் சாருன்னு சொல்கிற? அப்படி சொல்கிறத முதல்ல நிறுத்து. துப்பட்டா காற்றுல பறக்காத மாதிரி உனக்கு போட தெரியாதா? போ இங்கிருந்து என்று சொல்லி திட்டினான். திட்டு வாங்கிய அந்த பெண் வேறு யாரும் அல்ல, நம் கதையின் நாயகி ஸ்ரீதான். ஸ்ரீ துப்பட்டாவை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து வேகமாக நடந்து சென்றாள். உடனே பிரதாப்பின் நண்பர்கள், சரி விடுடா, அவங்கெல்லாம் ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ், அதுவும் arts and science college students, அதான் பேசவே பயப்படுறாங்க என்று சொல்லி பேசிக்கொண்டிருந்தார்கள். இதை கேட்டதும் பிரதாப் ஸ்ரீ சென்ற பாதையை நிமிர்ந்து பார்த்தான். அவன் பார்த்த அதே நேரத்தில் அவளும் திரும்பி பார்த்தாள். இருவரின் கண்களும் ஒரே நேரத்தில் பார்த்து கொண்டதும் இருவரும் என்ன செய்வது என்று தெரியாமல் பிரதாப் கீழே குனிந்து கொண்டான். ஸ்ரீயும் சட்டென்று திரும்பி வேகமாக சென்று விட்டாள்.